Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா செட்டிநாடு ஸ்டைல் சீனி பணியாரம் தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக வந்து இந்த பணியாரம் வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பஞ்சு மாதிரி ஒரு பணியாரம் ரெசிபி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு தான் பண்ண போகிறோம். அந்த டேஸ்ட்டே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உளுந்து இதை போட்டுட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு 2 தண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த தண்ணியில் இந்த அரிசியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வந்து தூர ஊற்றிடலாம். தூர ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து வடித்து தூர ஊற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிடலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு 1/4 கப் அளவை விட கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி ஆயிட்டுனா அந்த பணியாரம் வந்து நல்லா வராது, அந்த ஷேப்பும் கிடைக்காது, நல்லா இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு இது நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து சீனி வந்து போட்டுக்கிடலாம். அரையோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ போட்டாச்சு. இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு. ஏலக்காய் பவுட்ரு இல்லாட்டி முழு ஏலக்காய் வாட்டு ஒரு 2 எண்ணம் போட்டுவிடுங்க. இது கூடவே ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு, லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு. சோடா உப்பு போடணும்னு இல்லை, வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதை தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்ததை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம வந்து உடனே வந்து சுட்டுடலாம். இப்போ வந்து மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நமக்கு வந்து இருக்கணும். இப்போ நான் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து பற்ற வச்சுருக்கேன். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம இதை வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் ஒரு ஆப்பே எடுத்துடுங்க. ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துடுங்க. அப்போ வந்து அந்த பணியாரம் எல்லாமே ஒரே ஷேப்லேயே கிடைக்கும். சென்டரில் வந்து ஊற்றிடுங்க. அதுவே தானாக மேலே வந்து எழும்பி வரும். அந்த டைம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம திருப்பினாலும் போதும். ஃபஸ்ட்டே திருப்பினா அது வந்து பிய்ய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி எண்ணெயை வந்து லைட்டாக வந்து மேலே மேலே லைட்டாக குவாரி ஊற்றிடுங்க. அப்போ தான் நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இது வந்து சுட்டு எடுத்தாச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுடுற பணியாரம் வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே வராது. ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துக்குன்னா ஃபஸ்ட்டு சுட்டதும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டான இதில் வந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் கூட நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த சீனியில் பண்ணுற மாதிரியே இல்லை, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து ஒன்றை வந்து பிச்சு காமிக்கிறேன். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.